சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசி திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு 2025 பிப்ரவரி 15 சனிக்கிழமை மூன்றாம் தேய்பிறை நள்ளிரவு 12 மணி வரை, உத்திரம் விண்மீன் நள்ளிரவு 2 மணி வரை. திருவள்ளுவநாயனார் குருபூசை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 103வது திருக்குறள். ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. மாசித்திங்கள் குடம்படிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. நீடும் மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தையுள்ளே திகழ்வானை பாடும் குயிலின் அயலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகிழ்தோய் கோயில் முதுகுன்றே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஆன்முறையால் ஆற்ற வெந்நீராடி அணியிளையோர் வான்முறையால் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்த மான்மறியும் வெண்மழுவும் சூளமும் பற்றியகை நான்மறையா நம்பன் மேயது நல்லாரே. திருவள்ளுவநாயனார், சண்டேச நாயனார், திலகவதியார், பழனி சாது சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது அடிகளார், மெய்ப்பொருள் நாயனார், இயற்பகை நாயனார், கோவைகளார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. ஏதம் வந்து அடையா இனி நல்லன பூதம் பல்வடை ஆக்கிய காதலான் திகழும் கரவீரத்து எம் நாதன் பாதம் நணுகவே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துலதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் சாந்தலிங்கப் பெருமானின் வைராக்கிய தீபம் 83. பெண்ணை விட்டகலா உருவிடந்தன்னை பிறர் வழக்கில் கொடுபோக கண்ணை விட்டுகளாதவள் வரல் போலும் கண்டு கொண்டு ஏகியாங்கு அஃது எவ்வண்ணமாயினும் சீக்கிரத்தினின் முடித்து அவ்வனிதை வாழ் மரிதரல் மானப்பன்னிய சமாதி விடுத்து அறிஞரும் தம் பசிதனிந்து அதையுறும் பரிசே.
கைலை குருமுனி அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தலைவா நின்னை பணிந்துலகச் சார்வெனும் பயனில் நெறி நீக்கி அலைவாய் மனத்தை அடக்கி உயர் அன்பர் கூட்டத்து எனைச் சேர்த்த மலையே குமாரதேவன் என்னும் மன்னன் பணிந்து தொண்டாற்றி கலைதேர் முனிவனாய்ப் பல நூல் கழற அருளும் செழும் சுடரே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.